வாங்குக்கு முன் சலவாத்து செல்லலாமா முடியாதா என்பதை நல்ல தெளிவான ஒரு ஹதீஸ் செல்லும்.
அருமை சகோதரர்களே, நம்முடைய மார்க்க மார்க்கத்தில வந்து வணக்க வழிபாடுகள் இரண்டு வகைகள் உண்டு. ஒரு சில வணக்கங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் உண்டு, அந்த நேரத்துல தான் செய்யணும். இன்னும் சில வணக்க வழிபாடுகளுக்கு நேரம் கிடையாது, எந்த நேரத்திலையும் செய்யலாம். இப்ப தொழுகைன்னு எடுத்துக்கிட்டாக்க குறிப்பிட்ட நேரம், இன்ன ஸலாத்த கானத் அலல் மூமினின் கிதாபா மௌகூதா, தொழுகை என்பது குறித்த நேரத்தில் நிறைவேற்றப்பட வேண்டிய வணக்கம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யஸ்மு. அல்லாஹ் சொல்றான், இந்த ரமலான் மாதத்துல யார் அடைஞ்சிட்டாங்களோ அவங்க நோன்பு வைக்கணும். அவன் ரமலான் மாதத்துல நோன்பு அந்த மாசத்துல வைக்கணும், அது விட்டு போனாதான் கலா செய்யணும். ரமலான் மாதம் நோன்பை நான் ஷாபான செய்யறேன்னு சொல்ல முடியாது. லொகர் நேரம் தொழுகை தொழுகா லொகர் நேரம் வரணும். இல்ல நான் பத்து மணிக்கு லொகர் தொழுக போறேன்னு சொல்ல முடியாது. விடுபட்ட தொழுகைன்னா கலாவா தொழுவலாம். அன்றைக்குள்ள லொகர் தொழுகை போய் நான் பத்து காலை பத்து மணிக்கு போய் தொழுக போறேன்னு சொல்ல முடியாது, நேரம் வரணும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன் சொல்றான் நேரம் உண்டு. அது ஹஜ்ஜு அஷ்ஹுரு மஅலூமாத், ஹஜ்ஜுங்கிறது ஒரு குறிப்பிட்ட மாதத்துல தான் செய்யணும் அப்படின்ட்டான். அந்த மாதத்துல தான் செய்யணும். ஒரு இந்த மாசத்துல போய் நான் ஹஜ்ஜு செய்ய போறேன்னா முடியாது. இப்படி அல்லாஹ் தஆலா சில வணக்கங்களை சொல்லி அதுக்கு நேரத்தையும் குறிப்பிட்டுட்டான், அது அப்பதான் செய்யணும். இன்னும் சில வணக்கங்கள் இருக்குது, அது எந்த நேரத்துக்கு வேண்டுமானாலும் செய்யலாம். ஏன்னா அல்லாஹ் இந்த நேரத்துல செய்யணும்னு சொல்லி காட்டல. இப்ப தர்மம் செய்யறது எந்த நேரத்திலும் செய்யுங்க, தஸ்பீஹ் ஓதுறது எந்த நேரத்திலும் செய்யுங்க, சலவாத் ஓதுறது எந்த நேரத்திலும் செய்யலாம். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான்ல, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குமார்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத்து சொல்றாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நீங்களும் அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல சலவாத்து சொல்லுங்க, சலாமும் கூறுங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டான். இந்த நேரத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது சலவாத்து சொல்லுங்க, வாங்குக்கு முன்னாலே எல்லாம் சொல்லிவிடாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னானா? எல்லா நேரத்திலும் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறான், எந்த நேரமும் சொல்லல, எல்லா நேரத்திலும் சொல்ல தெரியுது. வாங்குக்கு முன்னால சொல்லக்கூடாதுன்னு வச்சுக்கிறோங்க. இது யார் நம்ம சொல்லி தரணும்? அல்லாஹ் சொல்லி தரணும். அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தரணும். சலவாத்து சொல்லுங்க, வாங்குக்கு முன்னால் மட்டும் சொல்லிவிடாதீங்க அப்படி அல்லாஹ் அப்படி சொல்லலையே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அப்படி சொல்லலையே. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் சொல்லி காட்டாத புதிய ஒரு மார்க்கத்தை இந்த வஹாபிகள் எப்படி உண்டு பண்ணுகிறார்கள்? இந்த அதிகாரத்தை அவங்களுடைய கையில கொடுத்தது யாரு? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, லா துஹர்ரிமு தய்யிபாத்தி மா அஹல்லல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு ஆகுமாக்கியதை ஹராமாக்காதீங்க அப்படிங்கிறான். இந்த வஹாபிகள் எல்லாம் இந்த வசனத்துக்கு எதிராகவே செயல்படுவோங்கிற முடிவு கட்டிட்டாங்க போல தெரியுது. அதனாலதான் அல்லாஹ் கூடுங்கிறத போய் இவங்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வாங்க முன்னா கூடாதுன்னு சொன்னா அல்லாஹ் சொல்லட்ட நாங்க கேட்க தயார், அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லட்ட நாங்க கேட்க தயார். அப்படி எங்கேயுமே இல்லையே. நேரம் வச்சிருக்காங்களா? இந்த நேரத்தை சலவா சொல்லுங்க, இந்த நேரத்தை சலவா சொல்லாதீங்க, எந்த நேரத்துல சொல்லலாம் தானே. ஆனா இதுக்கு தான் ஆதாரம் கேட்பாங்க. அவங்க போய் அந்த மகாங்கேரம் ஒரு கூட்டம் நடத்தலாம் வச்சுக்கிறோங்க, திங்கட்கிழமை ஒரு கூட்டம் நடத்தலாம் வைங்க, அவங்ககிட்ட போய் நீங்க கேட்கணும், திங்கட்கிழமை இந்த அன்னைக்கு நீ கூட்டம் நடத்துவதற்கு என்ன ஆதாரம் கேளுங்க. நீ ஏன்பா செவ்வாய்க்கிழமை நடத்தல?
நீ ஏன் ஞாயிற்றுக்கிழமை ஏன் திங்கள் நடத்துற பதில் சொல்ல முடியுமா? எந்த நாள்லயும் நடத்தலாம், அதனால நடத்துறாங்க, அது தெரியுதுல. அப்ப இதுக்கு மட்டும் என்ன ஆதாரம்? ஒரு ஆள் காலை பத்து மணிக்கு போய் தர்மம் செய்யறாரு, அவரை போய் பிடிச்சுக்கிட்டு காலை பத்து மணிக்கு தர்மம் செய்ய என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டாக்க என்ன செய்வார்? அந்த பாவம். தர்மம் எந்த நேரமும் செய்யலாம், நீ பத்து மணிக்கெல்லாம் ஆதாரம் கிடையாது, நீ செய்யாத அப்படின்னா அவர் எந்த நேரம் தான் செய்வாரு? பன்னெண்டு மணிக்கு போய் செஞ்சாலும் பன்னெண்டு மணிக்கு செய்யறதுக்கு என்ன ஆதாரம் அவர்கிட்ட போய்? சரி, சலவாத்தே வச்சுக்கிறோமே, பாம்பு முன்னாடி சொல்லாதே, சரி காலை பத்து மணிக்கு சலவாத் சொல்லலாமா? வாங்க பிடிக்கிறவங்க சொல்லலாம், அதுக்கு என்ன ஆதாரம் கொண்டாப்போம்? பத்து மணிக்கு சொல்றதுக்கு என்ன ஆதாரம்? எந்த நேரத்திலும் சொல்லலாம் என்று இறைவன் சொல்லி இருக்கின்ற போது இந்த நேரத்தில் சொல், இந்த நேரத்தில் சொல்லாதே என்று புதிதாக மார்க்கத்தை உண்டு பண்ணுகிற அதிகாரம் எவருக்கும் இல்லை. அப்படிங்கும் பொழுது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத்து சொல்லலாம், எந்த நேரத்தில் சொல்லலாம், அல்லாஹ் கொடுத்த பாக்கியம் வாங்குக்கு முன்னாலே நம்ம சொல்லிக்கணும்.